திரு சந்திரசேகரன், மக்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வி இயல்பு. rahulgandhi குறிப்பிட்டிருக்கார், முடிவுகள் ஆச்சரியம் அளிக்குது, இது குறித்த ஒரு ஆழ்ந்த மதிப்பாய்வு செய்ய இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இப்போ பவன்கரே போன்ற தலைவர்கள்லாம் மீண்டும் வந்து தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்வது எந்த அளவுக்கு சரி? தொடர்ச்சியாக காங்கிரஸ் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த தோல்விகள்லேருந்து இன்னும் காங்கிரஸ் பாடம் கற்பிக்காமல், பாடத்தை பெற்றுக்கொள்ளாமல் தேர்தல் ஆணையத்தின் மீதே குற்றம் சொல்வது சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
முதல்ல தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சுமத்துவதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் எப்படி வெற்றி பெற்றன என்று சொன்னால் அதற்கான காரணங்களை காரியங்களை ஆராய்ந்து நாங்கள் எங்களுடைய தோல்வியை ஆராய்ந்து அதற்கான பரிகாரங்களை செய்வோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி தோல்வி என்பது எல்லா கட்சிகளுக்கும் ஏற்ற இறக்கம், வெற்றி தோல்வி என்பது இயற்கை தான். அதை ஒரு பகுப்பாய்வு செய்து இந்த தோல்வியின் மூலம் என்ன பிரச்சனை, என்ன அதிலிருந்து கிடைக்கும் பிரச்சனை என்ன, இது எதனால் தோற்றோம் என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதிலிருந்து மீண்டு வருவோம் என்பதில் எந்த நம்பிக்கையும் எந்த இதுவும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்து இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதில் அசைக்க முடியாத ஆதாரங்கள் இருக்கின்றன. இன்னுமே கூட சொல்ல முடியும், எங்களால் சொல்ல முடியும். தேர்தல் நீங்க ஒரு போர், இது வந்து ஜனநாயக போருங்க. இதை பொறுத்தவரை ஜனநாயக போர். அந்த ஜனநாயக போர்ல வெற்றி தோல்வி என்பது இயற்கை தான்.
சந்திரசேகரன், நீண்ட காலம் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறது.
அது
அப்போதெல்லாம் பெற்ற வெற்றியும் இப்படித்தானா அப்படிங்கிற கேள்வி எழும். அதையும் கவனத்தில் வைத்து நீங்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைங்க.
கண்டிப்பா கவனத்துல வச்சுதான் பேசுறேன். அப்பொழுதெல்லாம் இப்படி இருந்ததா என்ற கேள்வியை நான் முன் வச்சுட்டு நான் அப்புறம் சொல்றேன். நீங்க அதுல காரண காரியங்கள் இல்லாமல் அவர் சொன்னாரா, ஏனோ தானோ என்று ஒரு கருத்துக்களை வெளியிட்டாரா அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
தியாக சீலர்களா இருப்பாங்க, ஒழுக்க சீலர்களா இருப்பாங்க.
அதாவது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும். நீங்க ஒரு தேர்தலை சந்திப்பது என்றால் ஒரு அறம் சார்ந்த ஒரு தேர்தலாக இருந்திருந்தால், ஒரு அறம் சார்ந்த தேர்தலாக இருந்திருந்தால் நீங்க சொல்வது கரெக்ட். இப்பொழுது நடப்பது ஒரு அறம் சார்ந்த தேர்தலாக இல்லை. தேர்தல் ஆணையம் ஆரம்பத்தில் இருந்தே ஒரு சார்பாக செயல்பட்டது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் பீகாரிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க தெலுங்கானா, ஜார்க்கண்ட்ல எல்லாம் ஏற்கனவே தொடர்ந்த திட்டங்களை, நீங்க தொடர்ந்த திட்டங்களை கேஷ் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் வந்து நீங்க தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலாகிவிட்டது என்று சொல்லி நிறுத்திய தேர்தல் ஆணையம் இங்கு மட்டும் அவசர அவசரமாக ஒரு வாரம் முன்பு பெண்களுக்கு 10,000 என்று கேஷ் டிரான்ஸ்ஃபர் செய்யும் பொழுது, பேங்க்ல அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் செய்யும் பொழுது அதை தடுக்கவில்லை. சரி, ரைட், அது ஒரு 75 லட்சம் பேருக்கு முதல்ல கொடுத்தாங்க. ஆனால் தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பிறகு கூட ஒரு 50 லட்சம் பேருக்கு அவங்க கேஷ் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்பட்டமான லஞ்சம். அதாவது பெண்களுக்கு பெண்கள் வாக்குகளை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட லஞ்சம் என்று தான் நான் குற்றம் சாட்டுறேன். அதை நீங்க எப்படி அலோவ் பண்ணீங்க, தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க இதே தராசு தானே வைக்கணும். ஒரு லெவல் பிளேயிங் இல்லாத ஃபீல்டு இல்லாத ஒரு சுச்சுவேஷனை அங்கே உருவாக்குனாங்கன்றதை பார்க்குறோம். நீங்கள் கடந்த காலங்களில், நாங்கள் இப்போ ஒன்றும் சொல்லலை, கடந்த காலங்களில் 1971 இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்ற போது கூட என்ன சொன்னாங்கன்னா, இதே ஜனசங்கத்தினர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவில் இருந்து வாக்குச்சீட்டுகள்லாம் அச்சிடப்பட்டுள்ளது, அதே போல ரஷ்யாவிலிருந்து அழியிற மை வைத்து இவர்கள் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னவர்கள் தான் ஜனசங்கத்தினர், இவர்களுடைய முன்னோர்கள். இப்ப அது வந்து எப்படிப்பட்ட ஒரு கேலிக்குரிய ஒரு குற்றச்சாட்டு என்பது தெரியும். ஆனா இப்பொழுது ஆதாரப்பூர்வமாக ஒவ்வொன்றையும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன ஆதாரங்கள் என்பதை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் புகார் கொடுக்கலன்னா மேடம் சொன்னாங்க. எந்த புகாரும்
சந்திரசேகரன், இல்ல உங்களுக்கு பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல்களை நீங்க பார்க்கலாம், வன்முறை எவ்வளவு நடக்கும், எத்தனை பேர் இறந்திருக்காங்க, எத்தனை வாக்குச்சாவடிகள் சூறையாடப்பட்டிருக்கன, எத்தனை வாக்குச்சாவடிகளில் மறுதேர்தல் நடந்திருக்கு. ஆனால் இந்த 2025 பீகார் சட்டப்பேரவை தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்குச்சாவடியில் கூட மறு தேர்தல் நடத்த வேண்டும் என்று, தேர்தல் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று வேட்பாளரோ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோ கோரிக்கை எழுப்பல. ஒரு வாக்குச்சாவடியில் கூட என்னுடைய ஓட்டு இல்லை அப்படின்னு ஒருத்தர் கூட வந்து பேசலை. அதிகமாக வாக்கு சதவீதம் இருந்தால் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கும் என்கிற ஒரு பொதுவான பார்வை இருந்துச்சு.
இல்ல. நீங்க இதுல வந்து
அதையும் மாற்றி அது எதிர்ப்பு அலை இல்லை, சாதக அலைன்னு மாற்றி இருக்கு இந்த தேர்தல்னு சொல்றாங்க. மிக அமைதியாக நடந்த ஒரு தேர்தலில் 6 நாடுகளை சேர்ந்த 16 பிரதிநிதிகள் வந்து பார்வையாளர்களாக வந்து தேர்தலை பார்த்திருக்காங்க. தேர்தல் மிக சரியாக நடந்திருக்குன்னு வெளிநாட்டு பிரதிநிதிகள் சொல்றாங்க. ஆனால் இங்கு இருக்கிற தேர்தல் ஜனநாயகத்தில் தேர்தல் ஆணையத்தை, ரெண்டு கட்சிகளுக்குமே பொதுவான ஒரு தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து நீங்கள் குற்றம் சொல்லிக்கொண்டே வருவது தேர்தல் ஆணையத்தை அவமதிப்பது, ஜனநாயகத்தை அவமதிப்பதுன்னு சொல்றாங்களே.
இல்லையே, நீங்க அதான் நாங்க குறிப்பிட்டதுக்கு பதில் சொல்லலையே. இப்ப ரெண்டு விஷயம், அது தெலுங்கானா ஜார்க்கண்ட்ல நிறுத்தின நீங்க கேஷ் டிரான்ஸ்ஃபரை வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை காரணம் காட்டி அது முறைகேடானதுன்னு சொல்லி நிறுத்தின நீங்க இங்க எப்படி அலோவ் பண்ணீங்க? இதே மாதிரி தான் ஏற்கனவே 3 மாநில தேர்தலோடு சேர்த்து வைக்க வேண்டிய மகாராஷ்டிரா தேர்தலை ஒரு 100 திட்டங்களை பாஜக அறிவிப்பதற்காக வெயிட் பண்ணி காத்திருந்து ஒரு மாதம் கழித்து மகாராஷ்டிரா தேர்தலை நடத்துவதற்கான காரணம் என்ன, நடத்தியதற்கான காரணம் என்ன? அதே மாதிரி ஒரு 45 லட்சம் பேரை நீக்கியிருக்கீங்க. 45 லட்சம் பேர்ல 6 லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் என்று இவர்களே குறிப்பிட்டிருக்காங்க.
அந்த நீக்கப்பட்டதுல ஒருத்தர் கூட கேட்கலையா சார்?
அது மட்டுமல்ல, ஒரு வீட்டுல 800 ஓட்டு அப்படின்னு ஒரு
ஏன் சார் ஓட்டு போட வந்து என் ஓட்டு இல்லை ஏன் நீக்கினீங்கன்னு ஒருத்தர் கூட கேட்கலையா?
சார் எல்லாம் கேட்பாங்க.
ஏன்?
இல்ல,
இல்ல, நீக்கப்பட்டவர்கள் இருந்தா காங்கிரஸோட பிஎல்ஏக்கள் போய் ஃபார்ம் கொடுத்து திரும்ப அவங்களை இன்க்ளூட் பண்ணிருக்கலாமே.
எல்லாவற்றையும் ஆதாரப்பூர்வமாக விரைவில் வெளியிடுவோம். ஏனென்றால்
சரி
ஏன் காங்கிரஸ் வந்து சிறுபான்மையினரை கைவிட்டாங்க?
சரி,
ஒவ்வொருவரும் நீங்க ஏங்க கோர்ட்டில் போய் கூட அதை இன்க்ளூட் பண்றதுக்கு முயற்சிகள் எடுத்து தான் ஒரு 23 லட்சம் பேர் புதிதாக சேர்க்கப்பட்டார்கள் என்று இவர்களால் சொல்லப்பட்டது. அதுல ஒரு வீட்டில் 800 ஓட்டுன்னு 10 வீடு காட்டப்பட்டுள்ளது. அதே போல 10 ஓட்டுக்கு மேல வந்து 2,59,000 குடும்பம் இருப்பதாக காட்டப்பட்டுள்ளது. அதே மாதிரி நீங்க ஓட்டு பதிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 மணிக்கு 60%ன்றாங்க, 6 மணிக்கு 64%, மறுநாள் காலையில 65.5, 2 நாள் கழித்து 67% என்று இவர்கள் 7% இன்க்ரீஸ் பண்ணி இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இதிலெல்லாம் முறைகேடு இருப்பதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே இது மாதிரி பல மாநிலங்கள்ல நடந்திருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட போய் எந்த முக்கியமான கேள்விகள் பிரஸ் கேட்டா கூட பாஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பல முக்கியமான இடங்கள்ல அவர் செய்யறதில்ல. இந்த தேர்தல்லையே நீங்க ரொம்ப அமைதியா நடந்துச்சுன்னு சொன்னீங்க, அது உண்மைதான்.
சரி
ஏனென்றால் இப்பொழுது உள்ள தேர்தல் நடைமுறையில் நம்பிக்கை வைப்பதற்கு காரணமே வந்து என்னன்னா, தேர்தல் அவர் வந்து வாக்குரிமை யாத்திரை என்று நடத்தினது வந்து ஃபெயிலியர் கிடையாது. மக்களை வந்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் தான் அவர் செஞ்சாரே தவிர, ஒவ்வொரு வாக்கும் முக்கியம், உங்களுடைய வாக்கு பறிக்கப்படக்கூடாது, அதே மாதிரி மோசடியாக வாக்குகள் சேர்க்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் போராடினாரே தவிர யாரையும் வாக்களிக்க கூடாது என்று ஒரு வார்த்தை யாரையும் சொன்னாரா என்று கேட்டால் இல்லை.
சரி,
அதைத்தான் நீங்க பார்க்கணும். பல இடங்கள்ல பாஜக வேட்பாளர்கள்லாம் மக்களால் விரட்டப்பட்டதெல்லாம்
இல்லை அதான் சார் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தும் கூட அதை மக்கள் கண்டுகொள்ளவில்லை, எடுபடலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பார்வையாக இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
எப்படி கண்டுகொள்ளல?
முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கலாம்.
ஏங்க அவர் சொன்னது, அவர் இல்ல, அவர் சொன்னதுனால தானங்க, இல்லைங்க அவர் சொன்னதுனால தானே அதிக மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
நான் ஆமா சரி, அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க, வெற்றியை யாருக்கு கொடுத்துருக்காங்க?
நீங்க எப்படிங்க அவர் சொன்னதை கண்டுகொள்ளாம இருந்தா எப்படி வாக்களிக்கவே மாட்டாங்களே?
நீங்க சொல்றது நீங்க சொல்றபடி தான் நானுமே வர்றேன். சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இல்ல வெற்றி தான் அது. அவர் தலைமை
rahulgandhi ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார், வாக்காளர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார், அதிகமான பேர் வாக்களித்திருக்காங்க.
rahulgandhi உண்மைக்கு வாக்களியுங்கள், நேர்மைக்கு வாக்களியுங்கள்னாரு.
ஆனால் வெற்றி என்பது மக்கள் அந்த அதிகமான பேர் வாக்களித்தது யாருக்கு ஆதரவு அளித்திருக்கார் என்பதை முடிவு சொல்லுது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லைங்க, rahulgandhi உண்மைக்கு வாக்களியுங்கள், நேர்மைக்கு வாக்களியுங்கள்.
சரி சரி, பேசலாம்.
நாங்க அதனாலதான் இந்திய கூட்டணிக்கு மக்கள் வாக்களிச்சிட்டாங்க.
சரி, அடுத்து ஏன்னா சந்திரசேகரன் பத்திரிகையாளருடைய பார்வை, அவர் அங்க பீகாருக்கு போயிட்டு வந்திருக்கார். இன்றைக்கு கூட நாளிதழில் ஒரு பீகார் மக்களுடைய கருத்தையும் கேட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் சொல்லியிருக்காங்க, எங்கள் பகுதியில் எந்த பிரச்சனைகளும் இல்லை, பீகார் மக்களுடைய கருத்து இந்த நாளிதழில் பதிவாக இருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு காட்டாட்சி நடந்தது, அது இல்லை, அமைதியாக இருந்துச்சு, ஒரு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதுக்காக நாங்கள் சென்று நிதிஷ்க்கு ஆதரவு கொடுத்தோம், நிதிஷ்க்கு ஆதரவு கொடுத்ததுனால அந்த வெற்றியாக வந்திருக்கிறது. பீகார்லேருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற பீகார் வாசிகள் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ எஸ்ஐஆர் என்று காங்கிரஸ் முன்னெடுத்தது இல்லாத ஒரு பிரச்சனையை எடுத்து பேசி மக்கள் பிரச்சனையை கவனிக்க தவறிய இல்லை மக்கள் பிரச்சனையை பேச தவறியது தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன் காங்கிரஸ் வந்து இப்போ மதிப்பாய்வு பகுப்பாய்வு செய்கிறோம் அப்படிங்கிறாங்க, எஸ்ஐஆர் ஒரு எதிர்ப்பாக எடுபடலை அப்படிங்கிறப்ப இன்னமும் ஏன் திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையத்தின் மீதோ இல்லை எஸ்ஐஆரையே குறை சொல்வது சரியா?
இல்லைங்க, நாங்க அதுவும் ஒரு காரணம் தான் சொல்றோம். நீங்க நாங்க முழுமையான தோல்விக்கு முழுமையான காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லலை. ஆனால் எஸ்ஐஆரும் ஒரு காரணம், தேர்தல் ஆணையமும் ஒரு காரணம் என்பதை குறிப்பா சொல்றேன். நீங்க அவர் பத்திரிகையாளர் கூட சொல்லிட்டு இருந்தாரு, அது மாதிரி தேர்தல் நடத்தை விதிமுறை வெளியிட்ட பிறகு பாலிசி டிசிஷன் எடுத்து அதுக்கு முன்பே எந்த டிசிஷன் எடுத்தாலும் அதை அலோவ் பண்ணுவாங்கன்னு சொன்னார். அப்படித்தான் தெலுங்கானாவிலும் ஜார்க்கண்டிலும் பாலிசி டிசிஷன் எடுத்து அதற்கு பிறகு தேர்தலுக்கு முன்பே கொடுப்பதை நிறுத்தினார்கள்.
அப்படிங்கிறது தான் இங்கே குற்றச்சாட்டு. ஆனால் இங்கே வந்து பாலிசி டிசிஷன் சொல்லிட்டு இதை அலோவ் பண்ணாங்க. இதுதான் இந்த பாகுபாடு பார்த்தார்கள் தேர்தல் ஆணையம், பாரபட்சமாக நடந்து கொண்டது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இரண்டாவது, நீங்க இப்ப பீகார்ல ஏதோ பாலாறும் தேனாரும் ஓடுகிறதா சொல்றீங்க. அதாவது பல வன்முறைகள் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தது உண்மைதான். ஆனால் காலகட்டங்கள் மாறும் பொழுது அந்த வன்முறைகள் இப்பொழுது குறைந்திருக்கின்றன இல்லை. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் கூட ஒரு வேட்பாளர் சுட்டுக் கொல்லப்பட்டதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இப்ப கூட அதெல்லாம் நடந்திருக்கு, இல்லை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்காமல் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பீகாரில் பாலாறும் தேனாருமாக ஓடியது. Nitish Kumar என்பது ஒரு பெரிய முகமாக இருந்தது. அதாவது பாஜக NDA கூட்டணியின் ஒரு முகமாக அவர் இருந்தார். அவர் மீது அதிருப்தி இருந்தால் கூட அந்த அளவிற்கு பெரிய அளவிற்கான அதிருப்தி இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அங்கு ஒரு வேலை வாய்ப்போ அங்கு ஒரு பிரச்சனையோ இல்லாமல் இருந்தால் ஏன் வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்ல நம்பர் 1 மாநிலமாக இன்றைக்கு இருப்பது பீகார் தான். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்ல இன்றைக்கு தமிழகத்திலேயே 7.5 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்தியா ஃபுல்லா 1.5 கோடி பேர் கிட்டத்தட்ட பீகாரில் இருந்து வெளிமாநிலங்களுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது வேலை வாய்ப்பு எப்படி நீங்க கொடுக்க முடியும்? நீங்க சொன்னீங்க அவர் யார் பேசுனாங்கன்னு தெரியல, அவர்கள் வந்து நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்தார்கள் சொல்லிட்டு.
அதை தான் சார் இப்போ தேஜஸ்வி யாதவ் என்ன சொன்னார் அப்படின்னா, திரு நீங்கள் குறுக்கிறீங்க, வாங்க சிவ பரமேஸ்வரன், நீங்களே என்ன
பிரதிநிதி சொன்னார், வேலை வாய்ப்புகள் பற்றி கொடுக்க முடியல பிரச்சனை. இவங்க மகா கட்பந்தன் ஆர்ஜேடியினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில் ஒரு மாசத்துல 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னார்.
வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை,
இது யதார்த்த ரீதியில் சாதாரண வந்து ஒரு கடைநிலை ஊழியர் வந்து ஒரு தேர்வுனா கூட நீதிமன்றத்துக்கு மேலே நீதிமன்றம் போய் 10 வருஷம் ஆகும் ஒரே ஒரு போஸ்ட் ஃபில்லப் பண்ணுறதுக்கு. ஒரு மாசத்துல எப்படி 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க முடியும்?
சார், பாஜகவும் சார்
வேலை வாய்ப்பு இல்லைன்னு வெளியில் போகிறாங்கன்னா அப்போ வேலை வாய்ப்பு இருக்கிறது, அதை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் தான் அர்த்தம். எப்படியான வேலை வாய்ப்பு? அதுவே முரணாக இருக்குது. அதனால அங்கே வேலை வாய்ப்போ மற்ற விஷயங்களோ பெரிய பிரச்சனைகள்.
இன்றைக்கு பாஜக சார்
மக்கள் நான் பார்த்தவரை என்னிடம் சொன்னது நான் கேட்டதை சொல்கிறேன். மக்களுக்கு வந்து அச்சமின்றி வாழ வேண்டும், அது அடிப்படையில் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம்னா வளர்ச்சிக்கான அறிகுறிகள் பாதைகள் தெரிகின்றன, அதில் தொடர்ந்து அந்த நடவடிக்கைகள் நடைபெற வேண்டும், வளர்ச்சி திட்டங்கள் தொடர வேண்டும்.
வளர்ச்சி திட்டங்கள் தொடர வேண்டும், ஒரு கிடைச்சிருக்கு அது தொடரணும், அதுக்கு இந்த ஆட்சி வேணும்னு.
மூணாவது என்னன்னா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தமாக கூட இருக்கும். இதை நான் சொல்லலை, என்னுடைய கருத்தா நான் சொல்லலை. பீகாரில் பல மாவட்டங்களை நேரில் பார்த்தவர்கள் சொன்ன ஒரே ஒரு கருத்து என்னன்னா, காங்கிரசுடன் ஆர்ஜேடி கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் ஆர்ஜேடிக்கு வாக்களிப்பது குறித்து சிந்தித்திருப்போம், வாக்கு போடுவோம் சிந்தித்திருப்போம். ஏன் அப்படின்னா ஹிந்தியில் என்கிட்ட கேட்டாங்க ஒரே ஒரு கேள்வி, நான் பல செய்தியாளர்கள் போயிருந்தோம். காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஒரு பாரம், நாங்கள் ஏன் அதை எங்கள் முதுகில் நாங்கள் சுமக்க வேண்டும், அதற்கான தேவை என்ன?
ஏன் அது இப்படி? சரி, அது ஏன் சார் இப்படி இருக்கக்கூடாது? அங்கே இன்னும் ஒரு ஜங்கிள் ராஜ் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, காட்டாட்சி நடந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அது யார் நடத்தினா? 90 2005 லல்லு பிரசாத்துடைய ஆட்சி காலத்தில் தானே. அப்போ அந்த ஆர்ஜேடியோட காங்கிரஸ் கூட்டணி வச்சதுனால தானே காங்கிரஸுக்கு பாதிப்புன்னு எடுத்துக்க முடியாதா?
இல்லை, ஜங்கிள் ராஜ் 90ன்னு சொல்ல முடியாது, முன்னாலேருந்தே இருந்தது. வந்து பல கட்சிகள் பொறுப்பில் இருந்திருக்காங்க.
அதிகமாக இருந்தது.
பெரும்பாலான காலத்தில் வந்து ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சி தான். பல சரித்திரத்தை பின்னோக்கி பார்த்தோம்னா 5 மணிக்கு வந்து வாக்குப்பதிவு முடியும். அப்போல்லாம் டெலிவிஷன் பெருசாக கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாக்குச்சீட்டை வந்து அப்படியே பிடிச்சி நீங்கள் ஒரு பூத்துல முத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வந்து வாக்குகளை முத்திரை குத்தி போடுறதெல்லாம் பார்த்துருக்கிறதுலாம் நடந்திருக்கிறது. அதனால் காங்கிரஸை வந்து எந்த மாநில கட்சியாக இருந்தாலும் இப்பொழுது ஒரு லயபிலிட்டியாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற அந்த உண்மையை காங்கிரஸ் கட்சி புரிந்து கொண்டால் அந்த கட்சிக்கும் நலம், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கும் நலம்ங்கிறது தான் பீகார்ல மக்கள் சொன்னது.
சரி சரி சுமதி, நீங்க குறுக்கிறீங்க, அவருடைய கருத்தை கேட்டு வந்துடுறோம். சார் சந்திரசேகரன், யதார்த்த நிலையை, மக்களுடைய மனநிலையை இன்னும் காங்கிரஸ் படிக்கல, மீண்டும் மீண்டும் வந்து இல்லாத குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அது அங்க பீகார் மக்களுடைய மனதினுடைய வெளிப்பாடு, அதுதான் இப்போ வெளிப்பட்டிருக்கு, உறுதிப்படுத்தியிருக்காங்கிறாங்க.
அது இல்ல அது பீகார் மக்களுடைய வெளிப்பாடு கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தையே எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ் கட்சி இருக்கின்ற கூட்டணி தான். நீங்க அவர் புறக்கணித்த ஒரு எடப்பாடி பழனிசாமி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து வந்தவர் கூட குறிப்பிட்டார். அந்த கட்சியையும் தூக்கி சுமந்தது காங்கிரஸ் கட்சி தான் என்பதை அவர் உணரணும்.
சார், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பிரதான எதிர்க்கட்சி,
ஒரு கட்டத்துல அவங்களுடைய தலைவர் தலைவிகள் எல்லாம் கூட இன்றைக்கு இருக்கட்டும், நாங்க ஏங்க எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அகில இந்திய அளவில் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவரை வந்து எந்த விதமான அனுபவமும் இல்லாத ஒரு குழந்தைன்னு சொல்றவரை நான் ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்கிறேன்.
நானே மறுத்துட்டேன், அதை நானே மறுத்துட்டேன்.
அப்படி இருக்கிறப்ப அந்த கட்சியையும் அதிமுகவையும்
நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், அதே போல இங்க சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டேன்.
விளையாட்டு மாதிரி விளையாண்டு இல்லாம
நம்ம அந்த சர்ச்சைக்குள்ள போக வேண்டாம்,
அதிமுக சார் ஒரு
தேர்தல் பிரச்சாரம் பண்ணாம இல்ல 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 அவர் தவறா
அந்த சர்ச்சைக்குள்ள போக வேண்டாம். இப்ப தமிழ்நாட்டுல அது எதுவும் நிக்க
ஒரு கட்டத்துல
இல்ல தவறா இன்டர்பிரேஷன் இல்ல.
வாய்ப்பு இருக்கா?
தேஜஸ்வியாவது தீவிரமா தேர்தல் பிரச்சாரம் இவர் குளத்துல குளிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு.
அதிமுகவையும் தூக்கி சுமந்த கட்சியாக காங்கிரஸ் இருந்திருக்கிறது.
முறையான தேர்தல் பிரச்சாரம் பண்ணல.
தூக்கி சுமந்திருக்கிறது.
ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கான அவருக்கு தகுதி இல்ல, தேர்தலோட அனுபவம் இல்லைன்னு தான் சொன்னேன்.
நீங்க சுமை என்று நீங்க யாருமே அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்,
அதை
உங்களுக்கு
எங்களுக்கு தெரியும், தேர்தல்
வந்து இன்டர்பிரேட் தவறா புரிஞ்சுக்காரு ஐயா.
சரி இல்ல, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்றாங்க, தொடருங்க.
பிரச்சாரம் செய்வது தெரியும், எங்களுக்கு எல்லா அனுபவங்களும் இருக்கிறது. எல்லா அனுபவங்களும் இருக்கிறது. அவர் 4வது முறையாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். 4, 5வது முறையாக ஒரு தேர்தல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்க இவர்கள் முயன்றார்கள் பாஜக. இன்றைக்கு அவருக்கு 2 தொகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மக்கள் அங்கீகரித்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இன்றைக்கு ஐயா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அவர் சுமையா மக்கள்லாம்
இல்ல, எங்க தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரு. அவர் சாதாரண எம்எல்ஏ, அமைச்சர், மாவட்ட செயலாளர்,
சரி,
பாஜக
மக்கள் வந்து மக்கள் மக்கள்
அத்தனை பதவி அலங்கரிச்சு வந்திருக்காரு. அவரை போய் நீங்க வந்து புறக்கணிக்கப்பட்ட தலைவர் சொல்றீங்க.
இல்ல இல்ல, அவரு
இல்ல
மக்கள் வந்து
அவர் அவர் பேரவையில
75 எம்எல்ஏ எங்கள்கிட்ட
இல்ல தொடர்ந்து வந்து முரணான
இணைஞ்சிருக்காரு.
இருக்கு.
இன்றைக்கு மக்கள்
தகவல்களை
இல்ல, ஒருத்தரா பேசுங்க,
நாங்க தான்
சொல்லிட்டு இருக்காரு.
அங்கீகரித்திருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி.
எல்லாரும் பேசினா கேட்காது.
பாஜக இவரோட எம்பி பதவியை பறிக்க முடியல, இவர் வந்து பொய்யான வார்த்தை சொன்னதுனால
இன்றைக்கு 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 நாங்கள்
ஏங்க,
உச்ச நீதிமன்றத்துல போய் அவர் இது பண்ணாரு.
சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல இயலாமல்
சரி சரி
பூத் ஏஜென்டே இல்லாத காங்கிரஸ் கட்சிக்கு நீங்க
இன்னைக்கு பிரதமரில்
சார், இல்ல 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 இல்ல
இவ்வளவுலாம் பேசக்கூடாது.
இருந்து நீங்க rahulgandhi
ரெண்டு பேருமே இல்ல இல்ல
பூத் ஏஜென்ட் இல்லாத தமிழ்நாட்டில்
பிரச்சாரத்தை மக்கள்
சரி, அல்ல அவங்க வெளியிலேருந்து
பூத் ஏஜென்டே இல்லாத கட்சி
மக்கள்
நேரலையில பேசுறாங்க.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பிரச்சனைகளை ஏங்க
இல்ல இல்ல இல்ல
ஒரே ஒரு விஷயம் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதி சொல்றார், அவர் எங்கள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார், அவரை பற்றி அவதூறாக பேசுறாங்க.
ஏங்க நீங்க ஏங்க உங்களுக்கு
அந்த கருத்தெல்லாம் ஒரு பொருளாக இருக்கட்டும். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு அந்த அளவுக்கு இடம் பெற்றது காங்கிரஸ் கட்சியின் சொந்த செல்வாக்கா அல்ல அவர்கள் கூட்டணியில் மாநில கட்சியினுடைய செல்வாக்கா?
சரி சார், இன்னொரு கேள்வி வச்சிருக்கா சார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாநில கட்சியினுடைய முதுகில் சவாரி செய்துதான் அவர்களுடைய பலத்தால தான் நீங்க வந்து இந்த எதிர்கட்சிங்கிற இடத்துக்கும் வந்திருக்கீங்க. 100 எம்பிக்கெல்லாம் அதனால தாங்கிறாங்க. காங்கிரஸோடைய சொந்த பலத்தால் இல்லை அப்படிங்கிறது தான் சிவா பரமேஸ்வரன் தான் சொல்லி வரீங்க.
ஏங்க நாங்கள் வந்து ஏங்க நாங்க கூட்டணி பலத்தோடு வருகிறோம் என்பது ஒரு பக்கம்.
சரி,
ஆனால் பாஜக எப்படி வருகிறது? ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல கட்சிகளை விழுங்கில வருது. ஆக்டோபஸ் கரங்களை எடுத்து பாஜக பல கட்சிகளை விழுங்கி உடைத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அருணாச்சல பிரதேசத்துல எப்படி வந்தீங்க? கட்சி எங்கெங்க இருந்துச்சு அங்க? அருணாச்சல பிரதேசத்துல பாஜக எங்க இருந்தது சொல்லுங்க? ஒரு எம்எல்ஏ தான் வச்சிருந்தீங்க. 40 எம்எல்ஏக்கள் காங்கிரஸ்ல இருந்து தாவி அங்க ஆட்சி அமைக்கலையா? என்ன பேசுறீங்கன்னு தெரியல எனக்கு. ரெண்டாவது, மக்கள் எல்லாம் சொன்னார்கள் சுமையாக இருந்தது காங்கிரஸை தூக்கி சுமப்பதற்குன்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. அது தவறான வாதம். நீங்க அதாவது பிரதமரிலிருந்து அமித்ஷாவிலிருந்து எல்லோரும் இதுல என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? வளர்ச்சி திட்டங்களை முன்னிறுத்தியா பிரச்சாரம் பண்ணாங்க. ஒன்று ஜங்கிள் ராஜ்ன்றதை சொன்னாங்க ஒன்று. இரண்டாவது வெறுப்பு பிரச்சாரம், மத ரீதியாக வெறுப்பு பிரச்சாரம், இன ரீதியாக வெறுப்பு பிரச்சாரம். தமிழகத்தில் பீகாரிகள்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள்னு ஒரு பிரச்சாரம், ஊடுருவல்காரர்களுக்கெல்லாம் காங்கிரஸ் ஆதரவு அளிக்கிறது, அவர்களை விரட்டுவோம்னு சொன்னீங்க. 45 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கீங்களே, அதுல ஊடுருவல்காரர்கள் எவ்வளவு பேருன்னு கேட்டா அதுல லிஸ்ட் இல்லை. அப்படின்னா நீங்க என்னத்துக்கு என்ன நோக்கத்தை நீங்க பிரச்சாரம் பண்றீங்க?
அதான் சார் நான் முன்னாடியே கேட்டேன். ஒருத்தர் கூட எனக்கு என் ஓட்டு எங்கேன்னு ஒருத்தர் கூட கேட்கலையே, ஒருத்தர் கூட கேட்கலையே.
ஜாதி மதம் அரசியல்லாம் இருக்காதுன்னு சொல்றாரு ஒரு சகோதரர்.
243 தொகுதிகளில் அப்படிங்கிறது தான் கேள்வி.
எல்லாம் கேட்டு உங்களுக்கு குரல் எப்படி தெரியும்? எங்க கேட்க முடியும்? அங்க கேட்டு பதிவு செய்யப்படவில்லை.
2616 வேட்பாளர் இருந்தாங்க, அவரும் கேட்கலையே அப்படிங்கிறது தான் கேள்வி.
கேட்ட நிறைய நிறைய இடங்கள்ல
பேசலாம் சார், ரொம்ப நேரமாக சுமதி குறுக்கிறாங்க, அவங்களுக்கான நேரம் இப்போ. அடுத்து நீங்கள் நிறைவு சுற்றுல உங்கள் கருத்தை சேர்த்து பதிவு பண்ணலாம்.
கேட்டு அது பதிவு செய்யப்படவில்லை.
சுமதி சந்திரசேகரன், மக்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க, ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்வதுதான் கட்சிகளுடைய இயல்பு. ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையத்தையும் மக்கள் இந்த வாக்கு திருட்டு அல்லது SIR இப்படி மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டுகளை சொல்வது உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் ஜனநாயகத்தில் தீர்ப்பளித்திருக்கிற மக்களை அவமதிக்கிறீங்க, அது சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைங்க, ஆதாரப்பூர்வமாக தாங்க சொல்கிறோம். நீங்கள் கர்நாடகாவில் கூட காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் அந்த கர்நாடகாவில் தான் 2 தொகுதியை சாம்பிள் எடுத்து அவர் சொன்னார். அதுவும் மகாதேவபுரால காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் அதிலும் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது என்பதை நிரூபிச்சிருக்காருங்க. நீங்கள் அதனால் அதை நாங்கள் வெற்றி பெற்றோம் நீங்கள் வெற்றி பெற்றோன்றது கிடையாது. நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அங்கு இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்திருந்தால் அதனை பரிசீலித்து நாங்கள் அதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறது எங்களுடைய கடமைங்க. எதிர்கட்சி எங்களுடைய கடமை, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உடனே ஜனநாயகத்தை நாங்கள் இது பண்ணுறோம். நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணாலே பாஜகவை விமர்சனம் பண்ணால் தேச விரோதிம்பீங்க. அது மாதிரி இவருக்கு ஒரு தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவருக்கு எதுக்குங்க இம்யூனிட்டி?
சரி
வாழ்நாள் முழுக்க அவர் மேலே கேஸ் போட முடியாமல் ஒரு பாதுகாப்பை எதுக்கு அவர் கொடுக்கணும்?
சரி சரி, அதே சொல்றீங்க. தமிழ்நாட்டில் Bihar தேர்தல் முடிவு தமிழ்நாட்டில் எதிரொலிக்குமா சார்?
ஆக உங்களை பாதுகாக்கிறாரு, நீங்கள் அவங்கள பாதுகாக்கிறீங்க. தமிழ்நாட்டில் பீகார் தேர்தல் முடிவு என்பது வேறு, பீகார் என்பது வேறு பேட்டர்ன், தமிழகம் என்பது வேறு பேட்டர்ன். தமிழகத்தில் பாஜக என்ற கட்சி வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சியாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. மீண்டும் காலூன்ற முயற்சித்தாலும் அதிமுக மூலமாகவோ அல்லது கழுத்தை சுத்தி மூக்க சுத்தி வந்தாலும் அவர்கள் காலூன்ற முடியாது என்பதுதான் உண்மை.
வந்து திமுக அறிமுகப்படுத்துச்சு, அதோட சேர்ந்து காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அவர்களோடு சேர்ந்திருப்பவர்களும் சேர்ந்து மூழ்கி போவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை, அப்படிங்கிறது தான் உண்மை.
சரி சரி சரி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.